நான் சென்னையில் இருக்கும்போது பட்டை வவ்வால், சங்கரா, வஞ்சிரம் இந்த மீன் தான் ஒரே அம்மா கிட்ட 13 14 வருஷமாக வாங்கிட்டு இருந்தேன். அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வச்சிரும், போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே நாங்கள் ஒரு கிராமத்து சைடில் வந்திருக்கிறதுனால இங்கே வந்து ஏரி மீன் கொடுக்குறாங்க. ஏரி மீன் வந்து ஒரு விதமான என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் ஒரு விதமான ஸ்மெல் வருது. கடல் மீன் தான் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கு. நான் 2-3 வாட்டி மீன் வாங்கிட்டு ஏன் மீன் வாங்கணுமோன்ற மாதிரி ஒரு மாதிரி சலிச்சு போச்சு. ஏன்னா வந்து அந்த ஏரி மீனுடைய ஸ்மெல் வந்து எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. நாங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் சரி, என்ன தான் க்ளீன் பண்ணாலும் சரி, அது எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதுக்கப்புறமா வந்து கடல் மீன் யார் வச்சுருக்காங்கன்னு அவங்கள தேடி போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் ஒருத்தர் மட்டும் கடல் மீன் வச்சுருந்தார். அவர்கிட்ட வந்து மடுவா மீனா அதை வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ 350 ரூபா. க்ளீன் பண்ணுறதுக்கு வெட்டுறதுக்கு ஒரு 30 ரூபா கொடுத்து 380ஓடு முடிஞ்சு போச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து குழம்பு வைக்க வேண்டியது தான். இன்றைக்கி ஆக்சுவலாக சஷ்டி. என் பொண்ணு வந்து செமிஸ்டர் 5ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே ஃபஸ்ட் மார்க் எடுத்ததுனாலையும் ஒரு வாரம் எனக்கோசம் உடம்பு முடியலன்னு ஒரு பொழுது இருந்திருக்கா. அந்த ஒரு பொழுதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கும் அவளுக்கு ஒரு ட்ரீட்டாக தான் இன்றைக்கி நான் சஷ்டிலையும் மீன் எடுத்து செய்கிறேன்.